ஹாய் மக்களே, இந்த காலை உணவு பார்க்கலாம் வாங்க. இது எங்கள் அம்மம்மா செஞ்ச சாப்பாடுங்க. இது அந்த காலத்தில் வந்து சளி இருமல் வந்தால் ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்கங்க. இந்த அடையை சுட்டு சாப்பிட்டாலே அவங்களுக்கு சரியாக போயிடும். வாங்க நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். இந்த இலையோட பேர் கல்யாண முருங்கை இலை. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, முள் முருங்கை. இந்த இலை எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் தோசையாக செய்ய போகிறேங்க. தோசையாக செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முன்னாடி ஒரு பாத்திரத்தை எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் வந்து நரம்பு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த இலையெல்லாம் பாருங்கள், நரம்பு இல்லாமல் இப்போ எப்படி கட் பண்ண போகிறேன்னு பாருங்கள். அந்த இலையை ஒன்றும் சிசர்லாம் எடுத்து கட் பண்ணலங்க, கையில் தாங்க எடுக்க போகிறேன். நரம்பு இல்லாமல் எப்படி கிள்ளி எடுத்துக்க வேண்டியதாங்க கட் பண்ணி. பார்த்தீங்களா எப்படி கிள்ளி எடுக்கிறேன்னு பார்த்தீங்களா? இங்கே கிள்ளி எடுத்துடணுங்க. அந்த காலத்தில் ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டாங்கங்க. இந்தமாரி இந்த காலத்து இப்போ உள்ள இப்போ உள்ள சாப்பாட்டுக்கு கட்டாயம் ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். ஆனால் அப்போ உள்ள சா அப்போ வந்து இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்காங்க. சளி இருமல்னா ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க. இந்தமாரி அடை ஏதாவது தோசை சுட்டு சாப்பிட்டு சரி பண்ணிடுவாங்கங்க. நாமளும் சாப்பிட்டு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். இப்போ உள்ள உடம்புக்கு ஏற்றுக்குதான்னு பார்க்கலாங்க. என்னுடைய என்னுடைய என் பையனுக்கு சளி பிடிச்சிருக்கு, அவனுக்கும் கொடுக்கலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டே இதாங்க எங்கள் வீட்டில். இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துக்கங்க. இதுவும் சுத்தமாக கட் பண்ண முடியல, இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து அலசாமல் தான் இதுக்கு இதை வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறேன். பின்னாடியெல்லாம் நல்லா பார்த்துங்க, இந்த சைடும் அந்த சைடும் பார்த்துங்க. ஏன்னா பூச்சிகள் வந்து அதில் வந்து எது முட்டையிட்டுரும். அதனால் இந்த பின் சைடும் முன் சைடும் பார்த்துட்டு தாங்க அந்த இலையை கட் பண்ண. பார்த்தீங்களா இலை வந்து அரிச்சிருக்கு பார்த்தீங்களா? அதனால் பின் சைடு முன் சைடு பார்த்து கட் பண்ணிவிட்டு இது நல்லா அலசி எடுத்துக்கலாம் வாங்க. ஏன்னா அது சுத்தம் பண்ணிட்டு தாங்க நான் அலசுவேன். அலசிட்டு அலசிட்டு சுத்தம் பண்ணால், அலசிட்டு கட் பண்ணால் அதில் பூச்சி இருந்தால் தெரியாது. அதனால் நல்லா ரெண்டு பக்கம் பார்த்துட்டு கட் பண்ணிவிட்டு அலசிக்கலாம். அலசி இதை ஒரு பவுலில் வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டின கீரை ரெடியாக இருக்குங்க. நல்லா ரெண்டு மூணு அலசு அலசினதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையை இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன சேர்க்கணுங்கிறத பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்க்க போகிறேங்க. நீங்கள் தேவைப்பட்ட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன குழந்தை காரம் சாப்பிட மாட்டோம். அதுக்காக ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போது அந்த இலையை அள்ளி வச்சு ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டிகிட்டு வந்துடலாமா? வாங்க. அலசி வச்ச இலையை கொஞ்சமாக அள்ளி வச்சு மூடி போட்டு ரெண்டு ஓட்டை ஓட்டிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போது மீதி இருக்கிற இலையும் அதில் அள்ளி வச்சு அதையும் அரைச்சிடலாம். டக்குன்னு மூடி டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடுமா? அதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணுங்க. ஓகே, அரைச்சாச்சுங்க. இப்போ அரைச்ச அரைச்ச பேஸ்ட் என்ன செய்யணும்னு கேட்டாக்கா, ஏற்கனவே ஆல்ரெடி அரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த அரிசி மாவில் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணலாம். நீங்கள் வேணால் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அரிசி போட்டு தண்ணியில் ஊற வச்சு இந்த அரி இந்த இலையோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் ஏற்கனவே அரிசி மாவு தனியாக அரைச்சி வச்சிருந்ததுனால இந்த இலையை மட்டும் அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துருக்கேன். ஏன் அப்போ உள்ளவங்க வந்து உப்பே சேர்க்காம சாப்பிடுவாங்க. இந்த தோசையை வந்து உப்பு சேர்க்காம சாப்பிட்றது தான் மருத்துவம்னு சொல்லுவாங்க. நான் இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேங்க. நமக்கு சாப்பிட பிடிக்காது இல்லைங்களா, அது நம்ம சாப்பிட்லாம். அது நம்ம சாப்பிட்லாங்க, சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க உப்பு சேர்க்காம. அதனால் நல்லா இதுமாரி கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு கட்டி இல்லாமல் சேர்த்து வாங்க. இப்போ தோசைக்கல் அடுப்பில் போட்டாச்சு. வாங்க வெங்காயத்தை தேய்க்க போகிறேங்க. ஏன்னா அப்போ தாங்க தோசை ஒட்டாமல் வரும். ஆனியனை கட் பண்ணி எண்ணெயை தொட்டு தேய்ச்சாச்சுங்க. அப்புறம் தோசைக்கல் தலையில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றலாங்க. சளி இருமலுக்குள்ள தோசை தாங்க இது. ஆடு மாடு நினச்சிடாதீங்க பச்சை இலை சுட்டு திங்கிறன்ட்டுன்னு. நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு போடணும். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து சூடுன்னு சொல்லுவாங்க. இந்த இலை சூடு, மிளகு சூடுன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லெண்ணெயை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து ரெண்டு தோசை சாப்பிட்லாம், ரெண்டு அடை சாப்பிட்லாம். இல்லை தோசையாக சுட்டால் ரெண்டு தோசை சாப்பிட்லாங்க. அவ்வளோ மருத்துவ குணம். சளி இருமல்லாம் நல்லபடியாக போயிடுங்க. அதெல்லாம் நான் எனக்கெலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளையில நான் சாப்பிட்ருக்கேங்க. நான் அதிகமாக ஹாஸ்பிட்டல் பக்கம் போனதே கிடையாதுங்க. தலைவலி என்னன்னு தெரியாதுங்க, சளி பிடிச்சா என்னன்னு தெரியாது, ஜுரம் என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்க கேட்டால் எல்லாமே சொல்கிறாங்க. ஓகேங்களா? தோசை ரெடி ஆகிட்டுருக்குங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை அப்படியே இந்த பக்கமாக அந்த பக்கம் போட்டு திருப்பி போட்டு எடுத்துடலாமா? அப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு, அப்படியே தூக்கி டப்புன்னு போட்டுற வேண்டியதான். பரட்டி போட்டாச்சுங்க. தோசை ரெடி ஆகிட்டு. ஓகேங்களா? தோசை ரெடி ஆகிட்டு ஒரு தட்டு எடுத்து அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா பூச்சி கீச்சி நைட்டில் உட்காந்துருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தட்டை அப்படியே வாஷ் பண்ணிட்டு அந்த பிளேட்டில் அப்படியே மாற்றிட்டு இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேணாங்க. ஏன்னா அப்படியே சாப்பிட்றதாங்க நல்லது.
அப்படியே சாப்பிடவும் பிடிக்கும், நல்லாவும் இருக்கும். ஆஹா, ரெண்டு தோசை அப்படியே சுட சுட அந்த பனி காலத்தில், குளிர் காலத்தில், மழை காலத்தில், அது மருத்துவ குணமுள்ள இலையில அப்படியே தோசை சுட்டு சாப்பிட்றது எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வீடியோ சொல்லியிருக்கேங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நானும் லைக் போட்டு விடுங்கங்க. எவ்வளோ தாங்க போராடுறது, சுச்சோ சோ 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 என்னால் முடியலங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சுட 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 அப்படியே இந்த தோசையை அப்படியே பெரட்டி அப்படியே பிச்சு வாயில் போட்டுருவோமா? Okay friends, thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கும் லைக் போடுங்க.